பிரதமர் NarendraModi இன்று தமிழகம் வரும் நேரத்தில் நடக்க இருக்கும் மூன்று சம்பவங்கள் திமுக இதுநாள் வரை மோடிக்கு எதிராக பரப்பிய விஷயத்திற்கு சாவுமணி அடிக்க இருக்கிறது. தென் தமிழகம் முழுவதையும் நவீன வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் விதமாக பிரதமர் NarendraModi இன்று thoothukudi க்கு வருகிறார். விமானம் முதல் துறைமுகம் வரை, railway முதல் சாலை வரை ரூபாய் 4800 கோடி மதிப்புள்ள பல்வேறு கட்டுமானங்கள் அவரால் தொடங்கி வைக்கப்படுகின்றன. thoothukudi யில் ரூபாய் 450 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய விமான நிலையம் வருடத்திற்கு 20 லட்சம் பயணிகளை கையாளும் திறன் கொண்டது. இது thoothukudi யை சர்வதேச தொழில் மற்றும் சுற்றுலா மயமாக மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவது railway துறை. மதுரை டு போடிநாயக்கனூர் 90 கிலோமீட்டர் மின்மயமாக்கல், நாகர்கோவில் டு கன்னியாகுமரி 21 கிலோமீட்டர் இரட்டை பாதை விரிவாக்கம் ஆகியவை பிரதமரால் திறக்கப்படுகின்றன. ரூபாய் 650 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் இந்த திட்டம் தமிழகம் மற்றும் கேரளா இடையிலான போக்குவரத்தையும் பலப்படுத்துவதுடன் தமிழர்களுக்கு பெரும் பயனையும் கொடுக்க இருக்கிறது. thoothukudi துறைமுகத்தில் ரூபாய் 285 கோடியில் கட்டப்பட்டுள்ள வடக்கு கார்கோ போர்ட் 3 ஆண்டுக்கு 6.96 மில்லியன் மெட்ரிக் டன்னுகள் சரக்குகளை கையாளும். இது thoothukudi துறைமுகத்தின் வர்த்தக திறனை மேம்படுத்தும். நெடுஞ்சாலைகள் வேகமான வளர்ச்சி பாதை. செத்தியாத்தோப்பு சோழபுரம் 4 வழிச்சாலை கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் மற்றும் thoothukudi துறைமுக சாலை 6 வழிப்பாதை 5.16 கிலோமீட்டர் ஆகியவை பிரதமரால் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. இந்த திட்டங்களின் மூலம் பயண நேரம் குறைந்து பொருளாதார வளர்ச்சியும் விரிவடையும். மின்சார திட்டம் கூடங்குளத்துக்கு ஆதரவு. ரூபாய் 550 கோடி செலவில் கூடங்குளம் அணுமின் நிலையம் 3 மற்றும் 4வது யூனிட்டுகளான இடமாறும் மின் விநியோக அமைப்பு இன்று தொடங்கப்படுகிறது. இதனால் தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களுக்கு சுத்தமான அணு மின்சாரம் வழங்கப்படும். thoothukudi யில் பிரதமரின் வருகை தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியில் பெரிய வளர்ச்சிக்குரிய தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம், உள்ளூராட்சி மேம்பாடு ஆகிய அனைத்துக்கும் இத்திட்டங்கள் தளமாக அமைவதாக மக்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.